வணக்கம் பாலமுருகன். அண்ணனுக்கு 2 நாளா ஆட்டம் பயங்கர ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா RSS கொடுக்கக்கூடிய பேமெண்ட்டை குறைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. நல்லா தெருவில் வந்து தெருநாய் மாதிரி பெரியாரை பற்றி கொலைச்சு கொலைன்னு கொலைச்சு தள்ளிட்டு இருக்கான். இன்னைக்கு அவன் குலைச்சிருக்கக்கூடிய விஷயத்துக்கு நல்லா உட்கார வச்சு நிக்க வச்சு செம்மையா மாத்து வாங்கிட்டு இருக்கான். அதன் அடிப்படையில இன்னைக்கு இந்த பீஸு என்னென்ன காமெடி பண்ணி வச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான் பாருங்க.
நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவர் கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். ரெட் பெல்ட், பிளாக் பெல்ட் வாங்கினா தூக்கி என்னோட சண்டை போடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதிட்டு கைதிட்டு சிரிப்பான். ஒரு சின்ன பையன் ஜிகிட்டான்ட்டு அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட நினைக்கிறேன். எங்க அப்பாவே நம்பல.
நான் நின்று அடிப்பேன், உக்காந்து அடிப்பேன், படுத்துக்கிட்டு அடிப்பேன். இவன் ஒரு அரசியல்ல 1ஆம் நம்பர் ஜோக்கர் அப்படின்னு சொல்லி வந்த நாள்ல இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனை மொத மொத சுதாரிக்காம திராவிடர் இயக்க மேடையில ஏத்தி விட்டது தான் மிகப்பெரிய தப்புங்கிறத இன்னைக்கு நம்ம எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு குறிவைத்து கொஞ்ச நாளாக விஜய்ங்கிற ஒரு சினிமா நடிகர் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சதின் விளைவாக அதற்கு முன்னாடி வரைக்கும் நல்லா காட்டு கூச்சல் போட்டு கத்திக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய மாற்று நான் தான் அப்படின்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கூறு கட்டவனுடைய அந்த பேச்சுக்கு இங்கே இருக்கக்கூடிய மாய்மாலம் வித்தை அடிக்கக்கூடிய இந்த மீடியாக்களுக்கு பார்த்தீங்களா நல்லா எடுத்து போட்ட தீனியை நல்லா நல்லா ஊர் முழுக்க காட்டவும் இவனுக்கு தூக்கமும் விழிப்பும் மைக்குக்கு முன்னாடி தான் அப்படிங்கிற சூழ்நிலை ரெகுலரா இருந்துச்சு. ஆனா என்னைக்கு இந்த விஜய்ங்கிற ஒரு நபர் சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு இவனுடைய கூடாரத்துல இடி விழுந்த மாதிரி அப்படியே உக்காந்து ஆண வாயை பிளந்து அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உக்காந்துருந்தான். மறுபடியும் இதை எப்படி ரெக்கவர் பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது அன்னைக்கே நாம சொல்லியிருந்தோம், மறுபடியும் இவன் கை வைக்கக்கூடிய இடம் தந்தை பெரியாராகத்தான் இருக்கும். ஏனென்றால் பெரியாரை தொட்டு எச்சில் பிழைப்பு பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கிகள் தமிழ்நாடு அவர் வாழ்ந்த காலத்திலிருந்து இறந்து இன்று 50 ஆண்டு காலம் வரைக்கும் இன்றைக்கும் பெரியாரை வைத்து பிழைப்பு பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரி துரோக கும்பல்ல இவன் ஒருத்தங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதன் அடிப்படையில எங்கடா நம்மளை சீண்டாம விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் தந்தை பெரியார கையில் எடுத்திருக்கிறான். கேடுகட்ட பொறுக்கி, நாளாந்தர பொறுக்கி இந்த பொறுக்கி. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள் அப்படிங்கிற விஷயத்த என்னமோ இவன் தான் நேற்றுக்கு தான் கண்டுபிடிச்ச மாதிரி புதுசா கொண்டு வந்து உருட்டு உருட்டு உருட்டிட்டு இருக்கான். இந்த தெருநாயே இது இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்கிறேன் என்று இதற்கு முன்னாடியே ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கு. தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இந்த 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 காட்டுமிராண்டி அப்படிங்கிற வார்த்தையை ஏன் உச்சரித்தார் என்றால், பார்ப்பானுக்கு பஜனை பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய கிளாசிக்கல் லாங்குவேஜா இருக்கக்கூடிய இந்த தமிழில் அனைத்தும் இருந்தும் அத்தனையும் பாழாக போய்கொண்டிருக்கிறது, மூட நம்பிக்கைக்கு பாழாக போய்கொண்டிருக்கிறது. விஞ்ஞான வளர்ச்சியை எட்டி பிடிப்பதற்கான அந்த தேவையை ஒரு பொழுதும் இந்த பார்ப்பன கும்பல்கள் இந்த மொழியை வந்து வளர விடாமல் சிதைத்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற கண்ணோட்டத்துல தான் தந்தை பெரியார்கள் காட்டுமிராண்டி மொழிகளாகவே இன்னும் இருக்கே அப்படி இங்க இருக்கக்கூடிய லத்தீன்ல இருந்து உருமாறி வந்திருக்கக்கூடிய இங்கிலீஷ் இன்னைக்கு உலக அளவுல ஆட்சி மொழியாக இருக்கும் போது அதை விட மிகப்பெரிய மூத்த மொழின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் மொழி எவ்வளவுக்கு எவ்வளவு கீழ்மையில இருக்கு. அதற்கு காரணம் பார்ப்பனியம். அந்த பார்ப்பனியம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த புருடா கச்சேரிகள் தான் இந்த தமிழை கீழே வச்சிருக்குன்னு சொல்லிட்டு விளக்கம் விளக்கம்னா எல்லாத்தையும் சொன்ன இந்த நாயோடைய வாயி நேத்திக்கு வந்துகிட்டு புதுசா கண்டுபிடிச்சு இங்க வந்துகிட்டு தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார். அப்படி ஒரு தமிழை தமிழ்நாட்டில் பிறந்த வேற்று மாநிலத்துக்காரர், இவனை எந்த செருப்பு கட்டி அடிக்கிறது அப்படிங்கிறத இப்ப நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு உச்ச ஸ்தாயில இவன் பேச்சு போயிட்டு இருக்கு. அப்போதாவது என்னை கவனியுங்கள் கவனியுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவன் ஒவ்வொரு நாளும் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கான். இவனுக்கு அல்ல கைகள்னு சொல்லக்கூடிய இந்த இன்னொரு அவனை எச்சி கழுவி குடிக்கக்கூடிய இந்த பொறுக்கி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இதை விட வீரியமா தேடு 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 தேடுன்னு அவனுடைய கண்களில் இருக்கக்கூடிய என்ன சொல்றது கீழ்மையின் புத்தி இருக்கு பாருங்க, அந்த புத்தியில எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை முரண்களை அள்ளி போட்டு இப்ப ஸ்லாகிதம் பண்ணிட்டு இருக்காங்க. இவனுங்கள் என்ன வேலை செய்தாலும் அது இந்த தமிழ் சமூகத்துல என்ன சொல்றது மேடு ஏறவே ஏறாது. காரணம், பெரியாரால் வாழ்ந்திருக்கிறோம், பெரியாரால் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பெரியாரால் மட்டுமே எதிர்காலத்தில் வாழ்வோம் என்கிற மிகப்பெரிய திராவிட சித்தாந்தத்தை அரசியல் ரீதியாக நிறுவி நிலைத்து மிகப்பெரிய மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கக்கூடிய இந்த அரசு இருக்கும் வரை இந்த அரசுக்கு நாம் மிகப்பெரிய அளவுக்கு உறுதுணையாகவும் இருப்போம். இந்த மாதிரி காளிகளின் கூலிகளின் இந்த கூச்சல் பேச்சுகளை ஒவ்வொரு நாளும் முறியடிப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?